வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியம் ரூபாய் 6750 வழங்க வலியுறுத்தல் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் 6750 வழங்க தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நாகையில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்க பேரவைக் கூட்டம் கிளைத் தலைவர் ஜி பாஸ்கரன் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் 6750 வழங்கிட வேண்டும், அகவிலைப்படி மருத்துவப்படி காப்பீடு திட்டம் வழங்க வேண்டும், ஈமச்சடங்கு நிதியாக ரூபாய் 25,000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.